2006ம் ஆண்டு தொலைக்காட்சி தொடர் மூலம் நடிகராக அறிமுகமான ஸ்ரீ, அதன்பின் பாலாஜி சக்திவேல் இயக்கிய வழக்கு எண் 18/9 படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். தொடர்ந்து ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், மாநகரம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபலமானார். இறுதிச்சுற்று படத்திலும் அவரது நடிப்பு பேசப்பட்டது. பட வாய்ப்புகள் குறைந்த நிலையில் அவர் கடந்த சில நாட்களாகவே எங்கே இருக்கிறார் என்பது தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில் அவர் தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் அவரது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக அடையாளமே தெரியாதபடி மாறியிருந்தார் நடிகர் ஸ்ரீ. அவர் கடைசியாக நடித்த இறுகப்பற்று படத்தில் சம்பளம் உள்ளிட்ட பிரச்சினை காரணமாக அவர் மன அழுத்தத்திற்கு ஆளானதாகவும் அதனால் இப்படி ஆகிவிட்டதாகவும் சிலர் அவதூறு பரப்பினர். இந்நிலையில் நடிகர் ஸ்ரீராம் மருத்துவர்களின் கண்காணிப்பில் உள்ளதாக அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை ஸ்ரீ நடித்த மாநகரம் படத்தின் இயக்குநர் lokeshkanagaraj பகிர்ந்துள்ளார். அதில் கூறியிருப்பதாவது, நடிகர் ஸ்ரீராம் தற்போது மருத்துவ கண்காணிப்பில் இருக்கிறார் என்பதை அவரது நண்பர்கள் மற்றும் மீடியாவிற்கு தெரியப்படுத்துகிறோம். அவர் உடல்நல பாதிப்பில் இருந்து மீண்டு வருவதற்கு உதவும் விதமாக ஸ்ரீயின் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தவறான தகவல்களால் மிகவும் அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளோம். எனவே நடிகர் ஸ்ரீ குறித்து வதந்தியான ஆதாரமற்ற தகவல்களை பரப்ப வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.